திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் மார்க். இதுவும் ஏறக்குறைய ஒரு கன்னடத்திலும் தமிழிலும் தயாரிக்கப்பட்ட கூட்டு முயற்சி தான் இது. ஏறக்குறைய ஒரு அதிரடி படம், அதிரடி ஆக்ஷன் படம். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி செய்யும் தரமான சம்பவம்தான் மார்க் படத்தின் மையக்கருத்து. எஸ்பி அஜய் மார்க்கண்டேயா என்னும் மார்க் சுதீப் சுதீப் தான் கதாநாயகன். சட்டத்தை மீறும் குற்றவாளிகளை, அது அரசியல்வாதிகளானாலும் தன் பாணியில் அவர்களை பிடித்து தண்டிக்கும் ஒரு நேர்மையான அதிரடி போலீஸ்காரர், போலீஸ் அதிகாரி. அவர் செய்கின்ற சம்பவம்தான் படம் முழுக்க காட்சிகளாக மிக தத்ரூபமாக, அதே சமயத்தில் ரசிக்கும் வகையில் படபடப்பு ஏற்படுத்தும் வகையில் காட்சிகள் வருகின்றன. கர்நாடக மாநிலத்தில் இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட மதிப்புள்ள போதைப் பொருட்கள் போலீசிடம் சிக்கிவிடுகிறது. அது ஒரு டான் ஒரு டானான நவீன் சந்திராவின் அடி ஆட்கள் மூலம் கடத்தப்படுகின்ற போதைப் பொருட்கள். அதற்கு அந்த டானான டானுக்கு துணையாக இருப்பவர் முதல்வரின் மகன் ஸ்டீபன் ராஜு. எனவே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும் அந்த போதைப் பொருட்களை, இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அந்த போதைப் பொருட்களை திரும்ப எடுத்து செல்ல போலீஸ் ஸ்டேஷனையே முற்றுகையிடுகிறது வில்லனின் ஆட்கள். இந்த வில்லனின் ஆட்களால் ஆட்களால் போலீஸ் நிலையத்தில் உள்ள அத்தனை போலீஸ்காரர்களும் சட்டையை கழட்டி பேண்டோடு உட்கார வைத்துவிட்டு அவர்களை மற்ற அந்த வில்லனின் அடியாட்களை வெளியேற்றிவிட்டு அந்த போதைப் பொருட்களையும் எடுத்து போகலாம் என்று பார்க்கும்போது அங்கு மார்க் வந்து விடுகிறார். மார்க்குடைய கண்ட்ரோலுக்கு போய்விடுகிறது. மார்க் வந்ததும் காட்சியே மாறிவிடுகிறது. அந்த போதைப் பொருளை மீட்டினார்களா இல்லையா என்பது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் முதல்வரின் சிகிச்சை பிரிவு உள்ளே அடுத்த முதல்வர் முதல்வர் இவர் இறந்து போய் அடுத்த முதல்வராக ஆக்டிங் முதல்வராக தன்னுடைய மகனையே கொண்டு வர வேண்டும் என்று மற்றவர்கள் யாரும் நினைக்கிறார்களோ இல்லையோ, அவருடைய மகன் பலவந்தகமாக அவருடைய தாயையே கொன்று அவர் கையெழுத்து போட்டு தன் தன்னுடைய மகன்தான் எனக்கு பிறகு மகனா மகன் எனக்கு பிறகு என் மகன்தான் முதல்வராக வர வேண்டும் என்று சொன்னது போல ஒரு க ஒரு அறிக்கையை தயாரித்து அதற்கான கையெழுத்தும் அவரே போட்டு விடுகிறார். இதை வீடியோவாக அந்த டாக்டர் எடுத்து விடுகிறார். இந்த விஷயம் தெரிந்ததும் அந்த டாக்டரை பிடித்து பந்தாட பாவும் போது அந்த டாக்டருடைய செல்போன் சார்ஜ் ஆகி சார்ஜில் வைத்திருப்பார் டாக்டர். அவருடைய மகன் எடுத்து ஓடி விடுகிறான். அவருக்கு அந்த கேம் ஆடுகிறான் அந்த பையன் அந்த செல்போனில் எடுத்து அந்த மகனை துரத்தி போக அப்படியே அவன் பிறகு டாக்டருடைய மகன் கடத்தப்படுகிறான். டாக்டருடைய மனைவி மக்கள் எல்லோருமே கடத்தப்படுகிறார். டாக்டருடைய மகனோடு சேர்த்து இன்னும் ஒரு பதினெட்டு குழந்தைகளும் பதினேழு குழந்தைகளும் சேர்த்து கடத்தப்படுகிறார்கள். இந்த சூழலில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மார்க் இதை கையில் எடுத்துக்கொண்டு அந்த குழந்தைகளை காப்பாற்றினாரா? அந்த வீடியோ வில்லன் கையில் கிடைத்ததா அல்லது மார்க் கையில் கிடைத்ததா என்பதே படமாக விறுவிறுப்பாக செல்கிறது. ஒவ்வொரு காட்சியும் கம்பீரமாக தன்னுடைய சண்டை காட்சியில் கம்பீரத்தையும் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். அம்மா சென்டிமெண்ட், அப்புறம் அந்த பதினெட்டு குழந்தைகளில் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து கதாநாயகன் எப்படி மீட்டு எடுத்து மீட்டு வருகின்றார், அந்த பதினெட்டு குழந்தைகளையும் எப்படி காப்பாற்றுகிறார் என்பது எல்லாமே பார்ப்பவர்களை பரவசப்படுத்துகின்ற, பார்ப்பவர்களை நெக்குருக செய்கின்ற, அதுவும் அது மட்டுமல்ல, ஒரு தாய்மார்கள் அந்த காட்சியில் ஐயோ என் மகன் என் மகன் என்று துடிப்பது போல ஒரு ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய காட்சி அது. அதே போல டாக்டருடைய டாக்டருடைய அந்த வீடியோ கிடைத்தது கிடைத்து கிடைக்கிறது கிடைத்ததா? அந்த வீடியோ வெளியிட்டதும் அந்த வீடியோ எப்போது கிடைக்கிறது என்றால் கிளைமேக்ஸில் தான் அதற்கான விஷயம் வெளியாகிறது. தன்னுடைய தாயாரை கொன்றுவிட்டு மகன் முதல்வராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு கையெழுத்து போட செல்லும் போதுதான் கிளைமேக்ஸில் அந்த சம்பவம் நடக்கின்றது. அவர் முதல்வரானாரா இல்லை கம்பி என்ன போனாரா என்பதுதான் மீதி கதை. இப்படி பல சுவராசியங்கள் நிறைந்த அடி அதிர அதிரடி ஆக்ஷன் படமாக மார்க் உருவாகியிருக்கிறது. ஒவ்வொரு காட்சியும் அந்த ஆக்ஷன் ஹீரோவுடைய ஹீரோயிசத்தையும் அதே சமயத்தில் ஹீரோவுக்கான அந்த முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் விதமாக டைரக்டர் திரைக்கதை அமைத்திருக்கின்றார். ஒவ்வொரு அந்த சுதீப்புடைய அந்த கம்பீரம், அந்த நடை, அந்த பஞ்ச் டைலாக், ஆக்ஷன், அது தமிழிலே அவரே சொந்தமாக சொந்த குரலில் பேசியிருக்கிறார் என்பது சிறப்பு. மிக அழகாக பேசியிருக்கின்றார். அந்த தோணி, அந்த தோரணை, அந்த கம்பீரம், எதையும் அலட்டி கொள்ளாமல் இதை எப்படி முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த இது. அதே சமயத்தில் வில்லன் ஒரு மிக கொடூரமான வில்லனாக நவீன் சந்திரா வருகின்றார். அவரை பார்க்கும்போது எல்லோருமே அவருடைய அடியாட்களை பயப்படும் அளவுக்கு அவ்வளவு கொடூரமானமாக வருகிறார். இந்த கொடூரமானவர்களிடமிருந்து போதைப் பொருட்களையும் அந்த குழந்தைகளையும் சட்டத்தையும் எப்படி காப்பாற்றினார் மார்க் என்பதே மார்க் படத்தின் மீதி கதை. இதை அணு அணுவாக ரசிக்க வைத்தும் அளவுக்கு ஒரு அதாவது குத்துப்பாட்டு இருக்கிறது, சாமி ஆடுகின்ற ஒரு பாடலும் இருக்கிறது, அதே சமயத்தில் கம்பீரமாக ஒரு சண்டை காட்சி, பல சண்டை காட்சிகள் இருக்கிறது. எல்லாமே ஒரு துப்பாக்கி சண்டை பிரியர்களுக்கும் பிடிக்கும். ஆக்ஷன், அதாவது ஆக்ஷன் தாண்டி ஃபேமிலி சென்டிமெண்ட் உள்ளவர்களுக்கும் இந்த படம் பிடிக்கும். ஃபேமிலி சென்டிமெண்ட், ஆக்ஷன், அதிரடி எல்லாம் கலந்த ஒரு கலவைதான் மார்க். பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.